மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் பத்து மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை. ஸோ நாளை வந்து பார்த்தீங்கன்னா ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பள்ளி கல்லூரிகளுக்கு பத்து மாவட்டத்தில் விடுமுறை. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக பல்வேறு மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்தது. ஸோ இந்த மழை வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாளைக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் நாளை வந்து பார்த்தீங்கன்னா பத்து மாவட்டத்தில் கனமழை வெளுத்து வாங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ முன்கூட்டியே பத்து மாவட்டத்தில் கனமழை பெய்யும் அப்படிங்கிற மாதிரி வானிலை ஆராய்ச்சி மையம் சொல்லிட்டாங்க. அதனால் முன்கூட்டியே வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அளிக்கப்பட வேண்டும். கடைசி நேரத்தில் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வந்து வெளியிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. பத்து மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் நாளைக்கும் கனமழை வந்து பார்த்தீங்கன்னா வெளுத்து வாங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், கிருஷ்ணகிரி, ராமநாதபுரம், திருப்பத்தூர், திருவண்ணாமலை மற்றும் வேலூர் ஆகிய பத்து மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா கனமழை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கும் நாளைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏழு மணிலேருந்து வட மாவட்டங்களில் பரவலாக வந்து பார்த்தீங்கன்னா கனமழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. இந்நிலையில் இப்போ இரவு ஏழு மணியிலிருந்து சென்னை டிஸ்ட்ரிக்கு, செங்கல்பட்டு, காஞ்சி, ராணிப்பேட்டை, திருவள்ளூர், திருவண்ணாமலை, வேலூர், விழுப்புரம், தருமபுரி, கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களில் மழை வந்து பார்த்தீங்கன்னா வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. இந்த மழை வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினொன்றாம் தேதி வரை வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ உங்கள் டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா மழை பெய்யுதான்னு சொல்லி மறக்காத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி தொடர் கனமழை காரணமாக திருப்பத்தூர் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ கண்டிப்பாக நாளையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டங்களில் தொடர் கனமழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்கும் பட்சத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை இந்த மாவட்டத்தில் கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு அறிவிக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ எப்போவுமே கனமழை பெய்யும் பட்சத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை கால தாமதமின்றி வெளியிடணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாளைக்கு எந்த டிஸ்ட்ரிக்டில் Rain Holiday கொடுக்குறாங்கன்னு சொல்லி நான் அப்டேட் பண்ணுறேன். அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வரணும்னா மறக்காத வந்து பார்த்தீங்கன்னா Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். இதான் அப்டேட்டு. Thank you.